வணக்கங்க. இது வந்து எங்கள் மாமனார் எங்கள் தோட்டம். இது வந்து மேட்டுக்காடு தான். ஒருத்தர் குத்தகைக்கு விட்ருக்காங்க. அவங்க ஒரு 3 வருஷத்துக்கு எழுதி வாங்கியிருக்காங்க. அவங்க கிணத்துல கொஞ்சம் தண்ணி இருக்குன்னு சொல்லி அவங்க அங்கேருந்து ஓஸ் போட்டுட்டு வந்து இந்த பூந்தோட்டம் வச்சுருக்காங்க. பூ பாருங்கள், ஃபுல்லாக வெடித்து கிடக்குது. அவங்க கிணத்துலையும் தண்ணி வறண்டுருச்சாமா. லோடு லோடாக தண்ணி வாங்கி தான் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இது மேட்டு வெள்ளாமை தான் பண்ணிகிட்ருப்பாங்க. எங்கள் மாமனார் கொள்ளு அரைப்பார். அப்புறம் கொள்ளு மேட்டு வெள்ளாமை வைப்பாங்க. இந்த எள், இந்த ராகி, இந்த மேட்டு மழைக்கு வர்ற வெள்ளாமை வச்சிட்டு இருந்தாருங்க. அவரால் வயசாயிருச்சு, அவருக்கும் முடியல. அதனால் எல்லாம் ஃபுல்லாக குத்தகைக்கு விட்டுட்டாங்க. ஒரு 3 ஏக்கராவுக்கு மேலே இருக்குது, 4 ஏக்கரா இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க 3 அண்ணன் தம்பிங்க, ஒரு தங்கச்சி இருக்குங்க. ஆனால் இந்த காடெல்லாம் இன்னும் யாருக்கும் பிரித்து கொடுக்கல. எங்கள் மாமனார் பேரில் தான் இருக்குது. அவரே கஷ்டப்பட்டு சுயமாக சம்பாரித்து வாங்கினதுங்க இது. இந்த மாதிரி நல்லா அழகாக பூ வர்ற டைமாக பார்த்து தண்ணி இல்லை, தண்ணி வறண்டு போச்சு. அதனால் தண்ணி விலைக்கு வாங்கி தான் ஊற்றுறாங்க. விலையும் பூ கம்மி தான், 20 ரூபா 30 ரூபாய்க்கு தான் போகுது கிலோ. கூலியும் ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 300 400 ரூபா கூலி கேட்குறாங்க. விவசாயியோட நிலமை பாருங்கள், இதுதான். இவ்வளோ பூ பாருங்கள், எவ்வளோ பூ மலர்ந்து அழகழகாக கிடக்கு. பார்க்கறக்கே அழகாக இருக்குது. இவ்வளோ பூவெல்லாம் வெடித்து கிடக்குது. பறிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, இது பறித்து கொண்டு போனாலும் லாபமும் இல்லைன்ட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. காலையில் கூட கேட்டேன், ஏன்னா பூவெல்லாம் பறிக்காமல் இப்படியே விட்டுட்டீங்கன்ட்டு. தண்ணி விலைக்கு வாங்கி ஊற்றி என்னால் சமாளிக்க முடியல. இது ஒரு ஆளுக்கு 300 ரூவா கூலி கொடுத்து பறிச்சுட்டு போனாலும் அங்கே கிலோ 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு தான் போகுது. அதனால் நிறுத்தி வச்சுருக்காங்க. பாவமாக இருக்குது. இப்போ கீழே ஒரு காடு இருக்குது, காட்டுறேன். அதில் ஃபுல்லு பேன் விழுந்துருச்சு. பூ வச்சியும் ஒரு பூ 2 டைம் தான் அறுத்தாராமா. புல் இந்த அஸ்வினி பூச்சி மாதிரி விழுந்து அதுவும் இதாயிருச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தார். பறித்த பூ பறிக்காம, மலர்ந்த பூவை பறிக்காமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பூ இருக்குது, பார்க்குறக்கே அழகாக இருக்குது. ஆனால் ஒரு விவசாயியோட உழைப்பு பாருங்கள் எப்படி ஆகுது வேஸ்ட்டாக.
பாவமாக இருக்குங்க அவர் பார்க்குறக்கு. கீழே ஒரு காட்டில் அதுவும் பூவே தான் வச்சுருக்காங்க ஃபுல்லு. இவங்க வந்து என்னோடய தங்கச்சி, ஈரோட்டில் இருக்காங்க. என் கூட பிறந்த தங்கச்சி. என்னோடய தங்கச்சி பண்டிகைக்காக வந்திருக்காங்க.
ஹாய், வணக்கங்க. எல்லாம் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க.
இது கீழே ஒரு பூ செடி வச்சுருக்காங்க. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக அஸ்வினி பூச்சி மாதிரி விழுந்துருச்சு. அந்த பூச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அந்த பூச்சி விழுந்ததுனால தான் பாருங்கள் இந்த மாதிரி கருப்பு கருப்பாக குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் பேனுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள் மேயுது உள்ளே உள்ளே பாருங்கள் மேயுது பேனு. இதனால் இந்த பூவை அவ்வளோதான் ஒன்றும் பறிக்க மாட்டாங்க, வேஸ்ட்டு தான். அது எங்களோட வீடு. தென்னை மரம்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம். தண்ணி இல்லாதனால பாருங்கள் எங்கள் தென்னை மரம்லாம் இப்படி ஆயிடுச்சு. இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் செல்வி விலாக் சேனலுக்கு. பாய். அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள்.